இங்க ஒரு ஊர்ல ரொம்ப அழகா இருக்க பொண்ணுங்களா வரி பணமா இருபது பர்சன்ட் அதிகமா கட்டணும்னு சொல்லி ரூல்ஸ் போட்டிருக்காங்க. அதுவே நார்மலா இருக்க பொண்ணுங்களுக்கு எந்த வரியும் இல்ல. அந்த ஊர்லயே ஆனாங்கிற பொண்ணு தான் ரொம்ப ரொம்ப அழகா இருப்பா. எந்த அளவுக்குன்னா சின்ன வயசுல அவ தெரியாம ஒரு பூந்தொட்டியை உடைச்சிருப்பா. அங்க வந்து அவளோட சார் அந்த பொண்ணு திட்டாம அங்க சுத்தி இருக்க கிளாஸ்மேட்டை மட்டும் தான் திட்டுறாங்க. அது மட்டும் இல்லாம இவ ஹோட்டலுக்கு சாப்பிட போனாலும் இவ ரொம்ப அழகா இருக்கிறதுனால ஹோட்டலுக்காரங்க இவகிட்ட காசு கூட வாங்க மாட்டாங்க. இப்போ அவ ஆபீஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது அங்க தெரியாம ஒரு தப்பு பண்ணிடுறா. அங்க வந்து அவளோட எம்டி அந்த பொண்ணோட அழகை பார்த்ததுமே அவளை திட்டாம அப்படியே மெய் மறந்து அவளையே பார்த்துட்டு இருக்காங்க. இதனாலேயே அவங்க கூட ஒர்க் பண்றவங்க அவளை பார்த்து லைட்டா பொறாமப்படுறாங்க. இப்படி அழகா இருக்க பொண்ணுங்களா நிறைய சலுகை கிடைக்கிறதுனால அந்த ஊர் பிரசிடென்ட் அழகா இருக்க பொண்ணுங்கள்லாம் இதுக்கப்புறம் இருபது பர்சன்ட் வரி பணம் எக்ஸ்ட்ரா கட்டணும் அப்படின்னு சொல்லி ரூல்ஸ் போடுறாரு. இப்போ அந்த ஆனாங்கிற பொண்ணு சாப்பிட்றதுக்காக ஒரு ஹோட்டலுக்கு போறா. அங்க இருக்க கேமரால இந்த பொண்ணை பார்த்ததுமே இந்த பொண்ணு ரொம்ப அழகா இருக்கு, அதனால இருபது பர்சன்ட் வரி அதிகமா செலுத்தணுங்கிற மாதிரி சொல்றாங்க. இதனால கடைக்கார ஓனர் அந்த பொண்ணுகிட்ட இருபது பர்சன்ட் அதிகமா சார்ஜ் வாங்கிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த பொண்ணு ஒர்க் பண்ற ஆஃபீஸ்லயே அவ வாங்குற சம்பளத்துல இருபது பர்சன்ட் அதிகமா வரி கட்ட சொல்றாங்க. இதனால கடுப்பான அந்த பொண்ணு அந்த எம்டி கிட்டேயே போய் சண்டை போட்டுட்டு இருக்கா. இந்த வரி கட்டுற பிரச்சனையை எப்படியாவது முடிவுக்கு கொண்டு வரணும்னு நினைச்ச அந்த பொண்ணு நேரா அந்த கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கே போயிடுறா. அங்க இருக்க அந்த ஆஃபீஸர் இந்த ஊர்லயே நீங்க தாங்க ரொம்ப ரொம்ப அழகான பொண்ணு, அது மட்டும் இல்லாம வரி கட்டுற லிஸ்ட்லயே நீங்க தான் முதல் இடத்துல இருக்குன்னு சொல்றாங்க. இது கேட்டதுமே அந்த பொண்ணு ரொம்ப பெருமை அடைஞ்சிடுறா. இப்போ தற்காப்புக்கு இல்லாம சும்மா பெருமைக்காகவே அந்த வரி பணத்தை கட்ட ஆரம்பிச்சிடுறா.